அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது செல்ஃபோன் மணி அடிக்குது? ஹலோ, நான் டிடெக்டிவ் ஆஃபீஸர் தங்க கண்ணன் பேசுகிறேன். ஆஹா, மீட்டிங் பாயிண்ட்டை செலக்ட் பண்ணிட்டான் போல இருக்கு. சொல்லுங்க மிஸ்டர் தங்க கண்ணன். நாம் ரெண்டு பேரும் ரகசியமாக மீட் பண்ணுறதுக்கு பக்கவான ஒரு இடத்த செலக்ட் பண்ணிட்டேன்.
A few moments later.
Okay okay, நீங்கள் சொல்கிற இடம் சூப்பரோ சூப்பர். நீங்கள் சொன்ன டயத்துக்கு நைட்டு மீட் பண்ணிடுவோம். அப்பாடா, நம்ம திட்டம் சக்ஸஸ். இந்த வாட்டி காத்துவாயனை விடக்கூடாது. டேய் கூட்டாளி, காத்துவாயங்கிட்ட இருந்து ஃபோன் வந்துருச்சு. மீட்டிங்கு கன்ஃபார்ம். விடக்கூடாதுண்ணே, அவனை மீட் பண்ணியாகணும். இந்த தடவை அவன் தப்பிக்கவே கூடாது. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி அந்த காத்துவாயன் இப்போ நம்மக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டான்டா. அதுக்கு காரணம் அந்த காத்துவாயனோட செல்ஃபோன் தானே. காத்துவாயனோட பொண்டாட்டி மட்டும் ஃபோன் பண்ணி அது என்னது முந்திரி கொத்தாமே, அது ரெடியாக இருக்குது, நீங்கள் எப்போ வந்து சாப்பிட போறீங்கன்னு என்கிட்ட கேட்டான். ஆமாம், ஃபோனில் எப்படிண்ணே பேசி சமாளிச்சிங்க? என்னது செல்ஃபோன் மணி அடிக்குது? புது நம்பராக இருக்கு, யாரா இருக்கும்? ஹலோ, நான் தான் டார்லிங் பேசுகிறேன். என்னது டார்லிங்கா? ஆமாம், யார் நீங்கள்? என்ன டார்லிங், கட்டின பொண்டாட்டியே மறந்து போட்டிங்களா? அந்த மண்டையனை பிடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனீங்களே, என்னாச்சு டார்லிங் உங்களுக்கு? அந்த மண்டையன் உங்கள் மண்டையில் எதுவும் அடிச்சிட்டானா டார்லிங்? ஆஹா, காத்துவாயனோட பொண்டாட்டி. ஆஹா, நம்மளை பற்றி கேவலமாக பேசுகிறாள் ஐயா. ஆமாம், என்னோட நம்பரு உனக்கு எப்படி தெரியும்? என்ன டார்லிங் நீங்கள், எத்தனை வருஷமாக இந்த நம்பரில் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஆஹா, ஃபோன் மாறி இருக்கு. ஆஹா, இது இது அந்த அந்த காத்துவாயனோட ஃபோனு. சாரி டார்லிங், டென்ஷனில் வேற யாரையோ நினச்சி கேட்டுட்டேன். என்ன டார்லிங், நம்பரை பார்த்தும் கூடமா தெரியல உங்களுக்கு? சாரி டார்லிங், டென்ஷனில் நம்பரை பார்க்காம பேசிட்டேன். ஆமாம், என்ன விஷயம்? அப்பனா இதே டென்ஷனில் நாளைக்கு என்னையும் மறந்துடுவீங்களா டார்லிங்? ஆஹா, ஏடா கூடமா கேள்வி கேட்குறாள் ஐயா, என்னத்தை பதில் சொல்கிறது? அதெல்லாம் மறக்க மாட்டேன் டார்லிங். நீ என்ன விஷயம்னு முதல்ல சொல்லு. அட நீங்கள் சொன்ன மாதிரி முந்திரி கொத்தெல்லாம் ரெடி பண்ணிட்டானுங்க. எப்போ வருவீங்க டார்லிங்? என்னது எப்போ வருவீங்கன்னு கேட்குறா? குத்து மதிப்பா ஒரு டயத்தை சொல்லி வைப்போம். சீக்கிரமாகவே வந்துருவேன் டார்லிங். அட மறக்காமல் சீக்கிரமாக வந்துருங்க டார்லிங், நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.